பசி பிணி, பசி பிணி. பசிக்கு மருந்து உண்டு, பிணிக்கும் மருந்து உண்டு. பசிப்பிணி இரண்டும் சரி செய்ய முடியும். பசியை போக்க உணவு வேண்டும். அந்த உணவை சேமித்தும் வைக்க வேண்டும். உணவு வயிற்றில் சேரும் பொழுதுதான் அந்த பசி மறைகிறது. பிணி, பிணி என்றாலே நோய். நோய் வந்துவிட்டால் அதற்கு மருந்து மருத்துவம். பசி வராமல் பார்த்து கொள்ள முடியாது. ஆனால் பிணி வராமல் பார்த்து கொள்ளலாம். பிணி வராமலே இருக்காது என்று சொல்ல முடியாது. ஆனால் வரும். வருமுன் காப்போம் என்று சொல்வோம். அப்படி பிணி இந்த உடலுக்கு வரும்பொழுது அதற்காகத்தான் மருத்துவம். இயற்கை முறையிலேயே இந்த பிணியை நோக்கக்கூடிய ஒரு அறிவு, அதுவும் அனுபவத்தால் பலர் எத்தனையோ சித்தர்கள் மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதை நாம் தெரிந்து வைத்திருந்தால் நாமே அதை சரி செய்து கொள்ள முடியும். இல்லை என்றால் மருத்துவரிடம் அணுகினால் அவர் ஆலோசனை சொல்வார், அவர் உதவி செய்வார். இப்படித்தான் பசிப்பிணி நோக்குவது, பசிப்பிணியை இல்லாமல் பார்த்து கொள்வது என்பது. வாழ்க்கையில் இதெல்லாம் நம்மோடு இணைந்து விட்டது. எப்படி இந்த வானம், இந்த சூரியன், இந்த வெளிச்சம் இதெல்லாம் இணைந்து இருப்பது இருக்கிறது போல நமது வாழ்க்கையிலும் இவையெல்லாம் இணைந்தே இருக்கிறது. உடல் என்று ஒன்று இருந்தால் அங்கே உயிர் என்று இருக்கும். இந்த உயிரும் உடலுக்கும் தான் பசியும் பிணியும். எனவே இதை நாம் மனதில் வைத்திருந்தால் நம் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.